திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு வந்த தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் திண்டிவனத்தில் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர்பைஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
1. திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு வந்த தொழில் முதலீடுகள் எவ்வளவு? வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். வன்னியர் இடஒதுக்கீடு திமுகவின் துரோகத்தை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு 10.55க்கும் கூடுதலான பிரதிநிதித்துவம் கிடைத்திருப்பதாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தின்படி தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. பள்ளிகளில் கஞ்சா கலாச்சாரம் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சென்னையை அடுத்த பழவந்தாங்கலில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவர் ஒருவர் வகுப்பில் கஞ்சா புகைத்துக் கொண்டிருந்த போது புகைத்துக் கொண்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அந்த மாணவனிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பள்ளிக்கு மிக அருகில் பல ஆண்டுகளாக கஞ்சா விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார். காவிரி ஆற்றில் மணல் குவாரிகளை மூட வேண்டும். மேட்டூர் அணையில் காவிரி பாசன மாவட்டங்களின் பாசன தேவைக்காக ஜூலை 28ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்பட்டது. அதன் பின் 11 நாட்கள் கழித்து நேற்றுதான் காவிரி ஆற்றின் கடைமடை பாசன பகுதிகளுக்கு தண்ணீர் சென்றுள்ளது.